வணக்கம், welcome to Pilot 18 2024 Pilot 18ஓட fourth வீடியோவில் உங்களை welcome பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எப்படி ஒரு ஏர்லைன்ஸில் வேலை, அதாவது +2 முடித்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஏர்லைன்ஸில் வேலை பார்க்குற போகிற அந்த ப்ராசஸை வந்து நம்ம எப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்கிறது Captain Abeenash sir. Welcome sir.
வணக்கம் வணக்கம் Captain Abeenash once again. So இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஹோல் ப்ராசஸை சிம்பிளாக சொல்லிடலாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஒரு 12th R ஒரு ஃப்ரெஷர் இன் மோர் வேர்ட்ஸில் சொல்லணும். ஏன்னா கிராஜுவேஷன் கூட முடிச்சுட்டு சில பேர் நம்ம ஏவியேஷனுக்கு வராங்க. ஸோ ஒரு ஃப்ரெஷருக்கு அவரோட ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருந்து வேலை சேர்ற ஜாயின் பண்ணுற வரைக்கும் இருக்கிற ப்ராசஸை சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். So first education qualification, minimum qualification already நம்ம சொன்ன மாதிரி 12th physics maths, இல்லைனா or higher graduation or anything.
Physics and maths.
Next medical, class 2 medical பண்ணணும் first, and then class 1 medical. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ். எக்ஸாம்ஸுக்கு எஜுகேஷன் வெரிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு எடுக்கணும். 10th and 12th education verification எடுத்துட்டு அதுக்கு கம்ப்யூட்டர் நம்பர் வாங்கணும். கம்ப்யூட்டர் நம்பர் வாங்கினதுக்கப்புறம் நம்ம எக்ஸாம் எழுத எலிஜிபிள். எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணணும். எக்ஸாம்ஸை சொன்ன மாதிரி 6 எக்ஸாம்ஸ் இருக்கு. ஃபாரின் போறீங்கன்னா இங்கே 3 எக்ஸாம்ஸ் இருக்கு. டிபெண்ட்ஸ் ஆன் நீங்கள் ஃபாரின் போறீங்களோ இல்லை இந்தியாவில் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ளைங் 200 hours, அதையும் நம்ம டீட்டெயில்டாக ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கோம். 200 ஹவர்ஸில் 100 hours solo, 50 hours cross country, 40 hours instrument, அப்புறம் 5 hours வந்து நைட் ஃப்ளைங். ஓகேங்களா? ஸோ டோட்டல் 200 hours பண்ணணும். இது முடிச்சுட்டா ஃப்ளைங் கோர்ஸ் முடிஞ்சது. இதில் மல்டி இன்ஜின்னு ஒன்று இருக்குது. ஸோ ஃப்ளைங்கில் வந்து சிங்கிள் இன்ஜின், மல்டி இன்ஜின்னு ரெண்டு ஃப்ளைங் இருக்குது. ஸோ 200 hours total வேணும். ஜென்ரலாக ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறது என்னன்னா 185 hours வந்து சிங்கிள் இன்ஜினில் பண்ணுவாங்க, 15 hours வந்து மல்டி இன்ஜினில் பண்ணுவாங்க. மல்டி இன்ஜின்னா அந்த ஏர்கிராஃப்டில் 2 இன்ஜின் இருக்கும். ஓகேங்களா? விங்ஸில் லெஃப்ட் சைடு ஒன்றும் ரைட் சைடு ஒரு இன்ஜினும் இருக்கும். ஸோ 185 hours வந்து சிங்கிள்லையும் 15 hours வந்து மல்டிலையும், டோட்டல் 200 hours. அதுக்கப்புறம் லைசன்ஸ் இஷ்யூவன்ஸ். லைசன்ஸ் இஷ்யூவன்ஸ் ஆனதுக்கப்புறம் நமக்கு நெக்ஸ்ட் ஏர்லைன். ஏர்லைனில் வந்து ஜாப் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எய்தர் சிபிஎல் வேகன்சியாகவும் வரும், இல்லை டைப்ரைட்டட் வேகன்சியாகவும் வரும். சிபிஎல் வேகன்சினா ஜஸ்ட் சிபிஎல் இருந்தால் போதும். டைப்ரைட்டட் வேகன்சினா நீங்கள் டைப்ரைட்டிங் பண்ணியிருக்கணும். டைப்ரைட்டிங்னா என்னன்னு ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
இதர் போயிங் 737 இல்லை ஏர்பஸ் 320, ரெண்டு தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது. ஸோ நீங்கள் சிபிஎல் முடிச்சுட்டு வேகன்சிக்காக வெயிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சிபிஎல் முடிச்சுட்டு உங்கள் செல்ஃப் மணியில் நீங்கள் போய் டைப் ரைட்டிங் பண்ணிட்டு வந்துட்டும் வெயிட் பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஏர்லைன்ஸ் வந்து எதர் சிபிஎலுக்கும் வரும், டைப் ரைட்டிங்க்கும் வரும். ஸோ நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். அப்போ மார்க்கெட் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சிபிஎல் வேகன்சிக்கு வெயிட் பண்ணலாம் அண்ட் டைப் ரைட்டிங் வேகன்சிக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ இது ஒன்ஸ் ஏர்லைன் வேகன்சியில் செலக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஜூனியர் கோ பைலட்டாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் கோ பைலட், அப்புறம் சீனியர் கோ பைலட், சில senior first officer and then captain. இப்படி உங்கள் கேரியர் பார்த்து ப்ரோக்ரஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் ஒரு பாயிண்ட் பை பாயிண்டாக ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து ஒரு பைலட்டை அட்டைன் ஆகிறதுக்கு குறுக்க இருக்கிற ஃபேஸஸ்.
சார், இப்போ இந்தியாவில் வந்து சிபிஎல் முடிச்ச ஒரு ஸ்டூடெண்ட் வந்து வெளிநாட்டுல வேலை பார்க்க முடியுமா?
கண்டிப்பாக இந்தியன் சிபிஎல் லைசன்ஸ் முடிச்சிருக்கவங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபாரின் ஏர்லைன்ஸில் ரொம்ப டாப்பாக இருக்கிற ஏர்லைன்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மிடில் ஈஸ்டில் இருக்கிற airlines, Qatar Airways, Emirates, Etihad and நம்ம சவுத் ஈஸ்ட் சைடில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ், கேத்தே பசிபிக் இப்படின்னு பெரிய ஏர்லைன்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏர்லைன்ஸ்லையும் வந்து வேலைக்கே எடுப்பாங்க. பட் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அவங்க வந்து ஃப்ரெஷர்ஸை ஹையர் பண்ண மாட்டாங்க. அவங்க ஏன்னா வெல் எஸ்டாப்ளிஷ்ட் பெரிய ஏர்லைனுங்கிறதுனால அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள்ஸ் மட்டும்தான் எடுப்பாங்க.
ம். ம்.
ஸோ இந்தியாவில் ஃப்ரெஷர்ஸ்க்கு வேலை கிடைக்கும், ஓகேங்களா?
ம்.
ஸோ இந்தியாவில் ஃப்ரெஷராக நம்ம கேரியர் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு சர்டின் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஏர்லைன் டு ஏர்லைன் அது வேரி ஆகும். அவங்கவுங்க வெப்சைட்லேயே அது கொடுத்துருக்காங்க.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்க்கு பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களோட கேரியர் பேஜ் இருக்குது, சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் கேரியர்ஸ்ன்னு. அதில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க குவாலிஃபிகேஷன் லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. எங்கள் ஏர்லைனில் ஒரு கோ பைலட் வேணும்னா அவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், என்ன லைசன்ஸ் வச்சுருக்கணும், அண்ட் லாஸ்ட் 12 மந்த்ஸில் எவ்வளோ ஃப்ளை பண்ணியிருக்கணும், அண்ட் இன்னும் வேறு சில குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது.
ம்.
நீங்கள் அவங்க பேஜில் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே கிளியராக தெரிஞ்சிடும். இது open to all.
ம்.
So you pilots மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு இல்லை, இன்டர்நெட் ஓப்பன் பண்ணி யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம்.
யார் வேணாலும் பார்க்கலாம்.
ஸோ அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஹையரிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதில் அவங்க கேட்குற விஷயம் எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ம்.
இந்த நாட்டில் இருக்கிறவங்க தான் வேணும், இந்த நாட்டில் இருக்கிறவங்க வேணும்னு ஸ்பெஷலாக இல்லை. ஸோ மெயினாக உங்களுக்கு தேவைப்படுற குவாலிஃபிகேஷன் வந்து எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க ஒரு பெரிய ஏர்கிராஃப்டில் கேட்பாங்க.
ம்.
ஒரு பேசஞ்சர் போகிற ஃப்ளைட்டில் இவ்வளோ ஹவர்ஸ் எனக்கு நீங்கள் பைலட்டாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க.
ம்.
அந்த அளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வேர்ல்டில் எந்த ஏர்லைனில் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஃப்ரெஷராக அங்கே வேலை கிடைக்காது. ஃப்ரெஷராக வந்து உங்களுக்கு இந்தியாவில் தான் இருக்கும். ஸோ இந்தியாவில் நீங்கள் ஜாயின் பண்ணி வேலை பார்த்துட்டு நீங்கள் குறிப்பிட்ட அளவு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிவிட்டு அண்ட் then foreign நீங்கள் போகலாம். ஒன்ஸ் நீங்கள் அந்த அவங்க சொல்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த ஏர்லைனுக்கு வந்து திரும்ப அப்ளை பண்ணணும்.
எனக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் உங்கள் ஏர்லைனுக்கு வரணும்னு அப்ளை பண்ணீங்கன்னா அங்கேயும் செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். ஸோ அங்கேயும் உங்களுக்கு செலெக்ஷன் இன்டர்வியூலாம் வச்சு அதுக்கப்புறம் உங்களை அந்த ஏர்லைனில் ஹையர் பண்ணிப்பாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் என்னன்னா, நமக்கு ஃபாரின் ஏர்லைன் போகலாம். சர்டன் அவங்க கேட்குற எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம குவாலிஃபை ஆகிட்டோம்னா ஃபாரின் ஏர்லைன்ஸ்க்கும் நமக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக இருக்கு.
ஓகே, ரொம்ப நன்றி சார். ஏன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லா டீட்டெயிலாக புரியிற மாதிரி நீங்கள் பேசியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.